Karur மாவட்டத்தில் பல்வேறு வாய்க்கால்கள் மூலமாக பாசன பரப்பு பெறுகின்ற விவசாய பெருமக்களுடைய கோரிக்கையினை ஏற்று தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தூர்வாருவதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் மிக சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்கி இந்த ஆண்டு வரை இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு வரை ஏறத்தாழ எண்பத்தி ஒரு பணிகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை கொடுத்து பாப்புலர் முதலியார் வாய்க்கால், புகழூர் வாய்க்கால், நெரூர் வாய்க்கால், புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால் என பல்வேறு வாய்க்கால்கள் மாவட்டம் முழுவதும் அரவக்குறிச்சி தொகுதியாக இருந்தாலும், குளித்தலையாக இருந்தாலும், கிருஷ்ணாபுரம் தொகுதியாக இருந்தாலும், கரூர் தொகுதியாக இருந்தாலும் அத்துணை வாய்க்கால்களும் தூர்வாருவதற்கான பணிகள் பொதுப்பணித்துறையின் மூலமாக மிக சிறப்பாக, நீர்வளத்துறையின் மூலமாக மிக சிறப்பாக செய்து வரப்பட்டு வருகின்றன. அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் தூர்வாரிய பிறகும் வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிட்ட பிறகு நான்கு மாதம் ஐந்து மாதம் தண்ணீர் செல்கின்ற பொழுது மீண்டும் செடிகள் வளர்வது, அதை விவசாய பெருமக்கள் அதை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வருகின்ற கோரிக்கையினையும் ஏற்று அந்த பணிகளும் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றன. எனவே பாசனத்திற்கான நீர் என்பது முழுமையாக விவசாயிகள் விரும்பக்கூடிய வகையில் அதற்கான வழிவகைகளை செய்வது அரசினுடைய கடமையாக ஏற்று அந்த பணிகளையும் முன்னின்று மிக சிறப்பாக செய்து வருகின்றோம். எனவே முழுமையான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சிறப்பாக அந்த பணிகள் நடந்து நடந்து வருகின்றன.
எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து இந்த மாதிரி தூர் வாராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக சொல்லிகிட்டே இருக்காரு.
ம்.
நம்ம மாவட்டங்களில் அது மாதிரி எதுவும்
அவர் எந் அவர் எந்த வாய்க்காலை போய் பார்த்தாரு?
எத்தனை வாய்க்காலை போய் பார்த்து உங்கள் பத்திரிகையாளர்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு இந்தந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாராமல் இருக்குது, இந்தந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாரி இருக்குன்னு பார்த்துட்டு ஏதாவது சொன்னாருன்னா அவருக்கு தெரியும். ஏதோ உட்காந்த இடத்துல அவர் பொத்தாம் பொதுவாக சொல்லணுமேங்கிறதுக்காக கரெக்டாக மேட்டூர் டேம் திறக்கும்போது சொல்லுவார், தூர் வரலன்னு சொல்லுவார். ஒவ்வொரு முறையும் வந்து அந்த காலகட்டம் வரும்போது ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கணுமே, அவர் சொல்லி தான் அரசாங்கத்தில் வந்து அதுக்கப்புறம் தூர் வாரினாங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணுங்கிறதுக்காக சொல்லுவார். நான் பொதுவான கருத்து சொல்கிறேன். இருக்கக்கூடிய சூழலை பார்த்து என்ன பணிகள் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை சொல்வதுதான் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு அழகாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் கரூர்லேயே பார்க்குறீங்க. ஒவ்வொரு வருஷம் வேணால் நான் உங்களுக்கு கணக்கு சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒரு கோடி அறுபது லட்சம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் பத்து, பத்துமே முடிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ரெண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் பதினைந்து, பதினஞ்சு முடிச்சிருக்கோம். இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாலு கோடியே எட்டு லட்சம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் பதினெட்டு, பதினெட்டு சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரெண்டு கோடி எழுபத்தாறு லட்சம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் பதினாலு முழுமையாக முடிச்சிருக்கோம். இருபத்தஞ்சி இருபத்தாறில் நாலு கோடி முப்பத்தொரு லட்சம் இருபத்தி நாலு பணிகள் இந்த ஆண்டு தூர் வருவதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பணிகளும் செய்து வருகின்றோம். ஆகையால் வந்து ஒவ்வொரு வருஷமும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு தூர்வாரக்கூடிய பணிகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. சிறப்பாக விவசாயிகள் அதை பயன்பெற்று தான் வருகின்றார்கள். எதிர்கட்சி சொல்கிற கருத்து மாதிரி இருந்தால் விவசாயிகள் அந்த கருத்தை சொல்லணும்ல. எங்கேயாவது ஒரு சில பகுதிகளில் விடுபட்டு இருந்தால் அந்த கோரிக்கைகளை விவசாயிகள் முன்வைத்தாலும் கூட அதையும் அரசு கவனம் செலுத்தி அதற்கான பணிகளையும் முன்னின்று செய்கிறோம். குறிப்பாக நாங்கள் எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும், கரூரை பொறுத்த வரைக்கும் நிதி ஆதாரம் குறைவாக இருந்தால் கூட நாங்கள் சொந்தமாக அதை பயன்படுத்தி எங்களுடைய சொந்த நிதி பயன்படுத்தி கூட தூர்வாரக்கூடிய பணிகளை செய்து விவசாயத்திற்கு முழுமையான நீர் வழங்கக்கூடிய பணிகளில் முன்னின்று அதை நாங்கள் கவனித்து வருகின்றோம். நீங்கள் இந்த தூர்வாரதுக்கு மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ வரைக்கும் நம்முடைய மாவட்டத்தில் கட்டுமான பணிகள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆண்டாங்கோயில் கீழ்பாகம் மேல்பாகம் பகுதிகளெல்லாம் அந்த வாய்க்கால்கள் வந்து கரையோரங்கள் வந்து தடுப்பு சுவரெல்லாம் கட்டியிருப்பாங்க. அது மாதிரி எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகளுக்கு மட்டும் நூற்றி பதினேழு கோடி மதிப்பில் இந்த நான்கு ஆண்டுகளில் கரூர் மாவட்டத்தில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இது இல்லாமல் தனியாக நம்முடைய புகழூர் பகுதியில் கட்டக்கூடிய தடுப்பணைக்கு நான்கு ஆண்டுகளிலும் ஆண்டுதோறும் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றன. கூடுதலாக அதில் வந்து ஒரு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஏதோ திட்ட மதிப்பீடுகள் நிதி கூடுதலாக தேவை என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதையும் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அதற்கும் நிதி வழங்குவதற்கு அரசு விரைவில் அதற்கான ஒப்புதலை வழங்க இருக்கின்றார்கள். ஆகையால் வந்து நீர்வளத்துறையை பொறுத்தவரை, பொதுப்பணித்துறையை பொறுத்தவரை மிக சிறப்பாக நம்முடைய மாவட்டத்தில் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அனைத்து வாய்க்கால்களும் தூர்வாரப்பட்டு முழுமையாக பாசனத்திற்கு தண்ணீர் சென்று கொண்டிருக்கின்றன. விவசாயிகள் அதை பயன்பெற்று வருகின்றனர்.